அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான எமது ஊடக செய்திகளின் சாராம்சம். இன்றைய நாளுக்கான வானிலை முன்னறிவிப்பு வெளியாகியது. கொரோனாவால் நேற்று மாத்திரம் 8 பேர் உயிரிழப்பு. மொத்த எண்ணிக்கை 430 அதிகரிப்பு. புளோட் ஸ்தாபக தலைவர் அமரர் க. உமாமகேஸ்வரனின் 76வது பிறந்த தின நிகழ்வு. எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டு காலப்பகுதியில் 1 கிலோ அரிசி 97 ரூபாய் என்ற உத்தரவாத விலைக்கு வழங்கப்படும். விவசாயத்துறை அமைச்சர் தெரிவிப்பு. கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு ஆட்பதிவு திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. திருகோணமலை கிண்ணியா பெரியலாற்றுமுனை பகுதியில் டெங்கு காய்ச்சல் காரணமாக 7 வயது சிறுமி மரணம். ஊடகவியலாளர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கொரோனா தடுப்பூசி வழங்க நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. பட்டதாரி பயிலுனர்களுக்கான யோகா பயிற்சி விழிப்புணர்வு நிகழ்வு. நீதிமன்ற தடையை மீறி நடத்தப்பட்ட பேரணியில் கலந்து கொண்டவர்கள் வயது வித்தியாசம் தகுதி வித்தியாசமின்றி கைது செய்யப்படுவார்கள். பிரதி பொலிஸ் மா அதிபர் தெரிவிப்பு. நாவற்காடு நாமகள் வித்தியாலய ஒன்றுகூடல் முற்றத்திற்கான மணல் நிரப்பும் வேலை திட்டம். அம்பாறை மாவட்ட கரையோர கிராமங்களில் உணரப்பட்ட நில அதிர்வு. மட்டக்களப்பு மாவட்ட செயலக ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய சங்காபிஷேகம். கொரோனா தொற்றுக்குள்ளான இளைஞன் பேருந்தில் மரணம். செல்வி லக்ஷியாவின் நிதி பங்களிப்பில் மட்டு நகரில் கற்றலுக்கான உதவி வழங்கி வைப்பு. போராட்டத்தில் பங்கேற்றவர்களை தண்டிப்பதை விடுத்து மக்களின் தேவை என்ன என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ரா. சாணக்கியன் தெரிவிப்பு. சரத் வீரசேகரவின் கருத்து வடக்கு கிழக்கு தமிழர்களை இல்லாதொழிக்க வேண்டும் என்ற நோக்குடையது என்பதால் தமிழீழம் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு. செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் பிரதிநிதிகள் தடுப்பூசி ஏற்றிக்கொள்ள மறுப்பு தெரிவித்துள்ளமையானது மக்கள் மீதான அக்கறையின்மையையே காட்டுகின்றது.
மட்டக்களப்பில் பொதுமக்களுக்கு இடையூறாகவிருந்த வாகன தரிப்பிடம் மாநகர சபையினால் அகற்றப்பட்டது. பொது மற்றும் தனியார் சம்பாஷணையை ஏற்படுத்தல் எனும் கருப்பொருளில் மட்டக்களப்பு மாநகர சபைக்கும் வர்த்தக சங்கத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல். கரிஸ் எம்பியின் தலையீட்டினால் கல்முனை கிரீன்ஃபீல்ட்ஸ் மக்களின் தண்ணீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு. அக்கரைப்பற்று பிரதேச சபையில் பிரியாவிடை நிகழ்வும் பரிசளிப்பும். வர்த்தக சங்கத்தினதும் பொதுமக்களினதும் திருப்தியே மாநகர சபையின் வெற்றியாகும், மாநகர ஆணையாளர் தெரிவிப்பு. கொரோனா தொற்று அச்சம், ஓயல் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான அவசர மருத்துவ வசதிகள் தயார் நிலையில், சுகாதார அமைச்சு தெரிவிப்பு. மேற்படி செய்திகள் தொடர்பிலான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது இணையதள பக்கமான www.vtnnews.com எனும் இணையதளத்தை பார்வையிடவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.